Salem அரசு மருத்துவமனையிலிருந்து கடத்தப்பட்ட பச்சிளம் குழந்தையை பதினைந்து மணி நேரத்தில் பத்திரமாக மீட்டு பெற்றோரிடம் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த தங்கதுரை வெண்ணிலா தம்பதிக்கு கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு சேலம் அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்தது. அறுவை சிகிச்சை செய்து கொண்ட வெண்ணிலா மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் வெண்ணிலாவுடன் நன்கு பேசி அறிமுகமாகியுள்ளார். குழந்தையின் கண்கள் மஞ்சளாக உள்ளதாகவும் தனக்கு தெரிந்த கண் மருத்துவரிடம் காண்பித்தால் சரியாகிவிடும் என்றும் அந்த பெண் கூறியிருக்கிறார். இதை உண்மை என நம்பிய வெண்ணிலாவின் தாய் இந்திரா குழந்தையை தூக்கிக் கொண்டு புதிதாக அறிமுகமான பெண்ணுடன் கண் மருத்துவ பிரிவிற்கு சென்றார். பின்னர் மருந்து சீட்டு ஒன்றை கொடுத்து மருந்து வாங்கி வருமாறு இந்திராவை வஞ்சகமாக அனுப்பிய பெண் குழந்தையுடன் மாயமானார். இதுகுறித்து மருத்துவமனை சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக மருத்துவமனையில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கருவிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். அதில் பச்சை நிற ஆடை அணிந்த பெண் ஒருவர் முகக்கவசம் அணிந்தபடி குழந்தையை தூக்கிக் கொண்டு செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. அதன் அடிப்படையில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட காவல்துறையினர் காரியாபட்டியை சேர்ந்த வினோதினி என்ற பெண்ணை கைது செய்து குழந்தையை பத்திரமாக மீட்டனர். வினோதினியிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடத்தப்பட்ட பதினைந்து மணி நேரத்துக்குள் குழந்தையை பத்திரமாக மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்த காவல்துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.